வணக்கம் மக்களே. இன்னைக்கு தவெக கட்சியோட தலைவர் திரு விஜய் அவர்கள் தமிழக ஆளுநர் மிஸ்டர் RN Ravi அவர்களை சந்தித்து இந்த சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி வன்கொடுமை சார்பாக 3 பக்க அளவிலான கோரிக்கை மனுவினை வழங்கியிருக்கிறார். இவர் ஆளுநரை சந்திப்பதற்கு முன்பாகவே காலையிலேயே தனது கைப்பட எழுதிய கடிதம் தனது தொண்டர்களுக்கும் தம்பிகளுக்கும் தங்கிகளுக்கும் காலையிலேயே வெளியிட்டார். இதை பற்றிய செய்தியை நாம் சுருக்கமாக நான் இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். காலையில் அவர் வெளியிட்ட கடிதத்தில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கு பாதுகாப்பின்மை, வன்கொடுமைகள் இது போல் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தாலும் நாம் எத்தனை முறை அரசுக்கு கோரிக்கை விடுத்தாலும் இந்த இது மாறுவதாக இல்லை. எந்த சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஒரு அண்ணனாக உங்களுடன் எப்போதும் இருப்பேன். நீங்கள் கவலைகளை மறந்து படிப்பில் கவனத்தை செலுத்துங்கள். கூடிய விரைவில்.